தண்ணீர், தண்ணீர்னா உயிர் நீர்னு சொல்லுவாங்க. இந்த ஒரு இடத்துக்கு வந்தீங்கன்னா தண்ணீரோட வேல்யூ என்னன்னு உங்களுக்கு தெரியும். இதை பார்த்தாலும் உங்களுக்கு புரியும். தண்ணீரை வேஸ்ட் பண்றவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க, அப்பயாச்சும் அவங்களுக்கு தெரியுதான்னு பார்ப்போம். நாம பார்த்தீங்கன்னா தென்கைலாயம் என்று அழைக்கக்கூடிய பருவதமலைக்கு தான் நம்ம வந்தோம். அங்கதான் இந்த மாதிரி ஒரு காட்சிகளை நம்ம பார்க்க ஆரம்பிச்சோம். தண்ணீர் உயிர்நீர்னு சொல்லிட்டு எழுதி வச்சிருப்பாங்க. நிறைய புக்கில் படிச்சிருக்கேன், நிறைய ஸ்லோகன் பார்த்திருக்கேன், நிறைய வண்டி பின்னாடி கூட பார்த்திருக்கேன். மழை நீர் சேமிப்பும் உயிர் நீரை காப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதை வந்து நம்ம இந்த திருவண்ணாமலைக்கு பக்கத்துல உள்ள பருவதமலை கோயிலுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு அதோட வேல்யூ என்னன்றது புரியும். நான் பாத்தீங்கன்னா அந்த கோயிலுக்கு போகும்போது தான் அந்த அருமை என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். 6 அறிவு உள்ள மனிதர்கள் நம்ம வாயை திறந்து தண்ணீர் வேணும்னு நம்ம கேட்போம். ஆனா இங்க இருக்கிற 5 அறிவு ஜீவன் எப்படி தண்ணி குடிக்குன்றதை நான் யோசிச்சு பார்த்தேன்.
ஆனா
அப்பதான் எனக்கு நினைச்சு பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்தது. நான் பாத்தீங்கன்னா ஒரு வழியா சாமியை கும்பிடலாம்னு சொல்லிட்டு சாமியை பார்க்க உள்ள போயிட்டேன். எனக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா ஒரு 10 பேர் சாமியை கும்பிட முன்னாடி போயிட்டு இருந்தாங்க. நான் அவங்க பின்னாடியே போயிட்டு இருந்தேன். அவங்க பாத்தீங்கன்னா சாமிக்கு தேவையான அலங்காரம், பூஜை, அபிஷேகம் எல்லாத்தையும் பண்ண ஆரம்பிச்சாங்க. நான் உட்காந்து பார்க்க ஆரம்பிச்சேன். அப்ப பார்த்துட்டே இருக்கும்போது எனக்கு ஒரு நினைவுல ஒரு இமேஜ் வருது, ஒரு போட்டோ ஒண்ணு ஞாபகம் வருது. சரி, நான் அதை பார்த்துட்டு எனக்கு எதுவும் பேச முடியல. அதுக்கப்புறம் நான் சாமியை போயிட்டு உள்ள போய் பார்க்க ஆரம்பிச்சிட்டேன். அவங்க அபிஷேகம்லாம் பண்ணிட்டு மீதி இருக்கிற பொருளெல்லாம் பாத்தீங்கன்னா ஓரமா வச்சிருந்தாங்க. அப்ப வந்து நான் அவங்க கிட்ட கேட்க ஆரம்பிச்சேன், இந்த மாதிரி வந்து உங்களுக்கு இந்த பொருள் தேவைப்படுதானா அப்படின்னு கேட்டேன். இல்ல, அபிஷேகம்லாம் பண்ணி முடிச்சுட்டேன் அப்படின்னு சொன்னாங்க. சரி ஓகேன்னு சொல்லிட்டு நாங்க வந்து அந்த பொருளை ஒண்ணு எடுத்துக்கிட்டு நாங்க வந்து வர ஆரம்பிச்சிட்டேன். அது என்ன பொருள்னு சொல்லிட்டு நான் இந்த வீடியோல நடுவுல சொல்றேன், அதை கண்டிப்பா பாருங்க. நான் சாமியை பார்த்துட்டு வெளியே வரும்போது அவங்க பண்ண அபிஷேகம்லாம் பாத்தீங்கன்னா இந்த வழியை தான் வந்து இந்த குளத்துக்கு வந்தது. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து யோசிக்க ஆரம்பிச்சிட்டேன். சரி ஓகேன்னு சொல்லிட்டு அங்கிருந்து நான் கீழே வர ஆரம்பிச்சிட்டேன். இந்த கோயிலுக்கு பாத்தீங்கன்னா பல ஆயிரக்கணக்கில் மக்கள்கள் வந்து போறாங்க. இந்த பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் மாசம் பாத்தீங்கன்னா அதிகப்படியான வெயில் வந்து இங்க அடிக்குது. இங்க பாத்தீங்கன்னா ஒரு மக்கள் பாத்தீங்கன்னா தண்ணிக்கு அவ்வளவு கஷ்டப்படுறாங்க இந்த இடத்துல.
மக்கள்
அப்ப இங்குள்ள வாயிலா ஜீவன் எவ்வளவு கஷ்டப்படுன்றது நீங்களே தெரிஞ்சுங்க. அதனால தான் அங்க மேல இருந்து நான் ஒண்ணு எடுத்துட்டு வந்தேன். அது என்னன்றது நீங்களே இன்னும் கொஞ்ச நேரத்துல பாப்பீங்க. நீங்களே பாருங்க, மக்கள் நம்மளாலே வாயை திறந்து ஒரு தண்ணி பாட்டில கேட்கறதுக்கு அவ்வளவு கஷ்டப்படுறோம். இங்க பாத்தீங்கன்னா வாயில்லாத இவ்வளவு சின்ன சின்ன குட்டி குரங்கெல்லாம் அவ்வளவு கஷ்டப்படுதுன்னு சொல்லிட்டு நான் மேல இருந்து பாலை தான் எடுத்துட்டு வந்தேன். எல்லாருமே அபிஷேகம் பண்ணிட்டு வர வேண்டிய பாலை வந்து கீழே தான் வேஸ்டா போச்சு, எல்லாருக்குமே தெரியும். எனக்கு அதை பார்க்கும்போது ரொம்ப கஷ்டமா இருந்ததுன்னு சொல்லிட்டு அங்க ஓரமா வச்சிருந்த கேட்டு எடுத்துன்னு வந்தேன். அந்த பால் எடுத்துன்னு வந்து பாத்தீங்கன்னா இங்க உள்ள ஒரு 10 குரங்குக்கு மேலாச்சும் இருக்கும். அங்க இருக்கிற எல்லா குட்டி குரங்குகளும் சொல்லிட்டு அந்த வாட்டர் கேன்ல இருக்கிற எல்லா பாலையும் எடுத்து நான் கொடுக்க ஆரம்பிச்சேன். அங்க பாத்தீங்கன்னா இன்னொரு ஒரு குரங்கு நான் பேக்ல வச்சிருந்த இன்னொரு ஒரு வாட்டர் கேனை எடுத்து பாலை எடுத்து குடிக்க ஆரம்பிச்சிச்சு. அது குடிச்சாலும் பரவாயில்ல, கீழே தட்டி விட்டுருச்சு. ஆனா அது தட்டி விட்டோடனே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. ஏன்னு பாத்தீங்கன்னா அது குடிச்சிருந்தா அந்த ஒரு குரங்கு மட்டும் தான் குடிச்சிருக்கும். ஆனா தட்டி விட்டு கீழே ஊத்துறதுனால எல்லா குரங்குமே குடிக்க ஆரம்பிச்சிது. அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது. இந்த வீடியோ பாக்குற நீ என்னடா சாமிக்கு வச்சிருந்த அபிஷேக பாலை எடுத்துட்டு வந்து இது மாதிரி குரங்குகள்லாம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு தப்பா நினைச்சுக்காதீங்க. நான் ஒரு இமேஜ் பார்த்தேன்னு சொன்னேன் இல்லையா, அந்த இமேஜ் நான் உங்களுக்கு காமிக்கிறேன். இதை பார்த்து நான் பண்ணது சரியா ரைட்டான்றது நீங்க கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க.